உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
நீங்கள் இயற்கை அன்னையின் கையை பிடித்து கொண்டு வெறுமனே நடந்து சென்றால் போதும், வெறுமனே செயல்பட்டால் போதும், இயற்கை உங்களை அழைத்து செல்லும். வரலாற்றில் இடம் பிடிக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய உன்னதமான செயல்களை செய்ய வைக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு உங்களை செயல்பட வைக்கும். சிம்மாசனத்தில் கம்பீரமாக அமர்ந்து ஒளி வீசச் செய்யும்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
தூய மனதை கொண்ட மனிதனாக, எந்த விதமான குப்பைகளும் சேராத மூளைகளுடன் பிரெயின்ஸ் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் தேவையற்ற விஷயங்கள் அனைத்தையும் பார்ப்பதை நிறுத்த வேண்டும், கேட்பதை நிறுத்த வேண்டும், அவசியமற்ற மனிதர்களுடன் பழகுவதை நிறுத்த வேண்டும்.
வரும் வெள்ளிக்கிழமை காலை 7.30 மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.